ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி வந்து காலையிலேருந்து மதியம் வரைக்கும் என்னோட daily routine vlog தான் பார்க்க போகிறீங்க. காலையில் ஆறரை மணிக்கு தான் எழுந்திரிச்சேன். ஏசி ரூம் இல்லையா, அதனால் ஸ்க்ரீன்லாம் இழுத்து விட்டு இருக்கிறதால விடிஞ்சதே தெரியலை. மணி ஆறரை ஆச்சு. வெளியில் வெளிச்சம் வந்துருச்சு, உள்ளார இருட்டாக இருக்குது. அங்கிள் காலையிலேயே கிளம்பி போயிட்டாங்க, அஞ்சரைக்கெலாம் வெளியில் கிளம்பி போயிட்டாங்க. தம்பியும் மேல் வீட்டில் படுத்திருக்கான், நான் மட்டும்தான் இங்கே கீழே இருக்கேன். எந்திரிச்சோடனே சாமி கும்பிட்டாச்சு. எந்திரிச்சோடனே சாமி கும்பிட்டுட்டு அப்படியே ஆரம்பித்தோம்னா எல்லாமே நல்லா தான் நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பயுமே இருக்கும். இப்போ வந்து ரெகுலர் வேலைகளெல்லாம் இப்போ தொடங்கலாம். எப்பயும் போல தான் வாசல் கூட்டி கோலம் போடணும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லைங்களா, அதனால் வெள்ளிக்கிழமை வேலைகள்லாம் நான் இன்றைக்கி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். காலைல எழுந்திரிச்சி வாசல்லாம் தெளித்து கோலம் போட்டுடலாம். ஏன்னா நைட்டெல்லாம் மழை பெஞ்சதால் வாசல் தெளிக்கிற வேலை கூட கிடையாது. ஏன்னா ஃபுல்லாக ஈரமாக இருக்குது வெளியில். செடிக்கெல்லாம் கூட தண்ணி ஊற்றுற வேலை இல்லை, எல்லாமே நனைஞ்சிருச்சு, ஃபுல்லாக ஈரமாக இருக்குது. கூட்டிகிட்டு கோலம் போட்டால் மட்டுமே நம்மளுக்கு வேலை முடிஞ்சிடும். காலையில் வேலைகளை முடிக்கலாம். நல்லா மழை பெஞ்சிருக்கு, எனக்கு தெரியவே இல்லை, சவுண்டே கேட்கவே இல்லை. நான் நல்லா தூங்கிட்டேன் போல். கொஞ்ச நேரம் எடிட் பண்ணிகிட்டு இருந்தேன் நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும். பன்னெண்டு மணி வரைக்குமே நைட்டு மழை பெய்யலை சென்னையில். இப்போ தான் மழை வந்து பன்னெண்டு மணிக்கு மேலே தான் ஸ்டார்ட் ஆகியிருந்திருக்கு. எனக்கு தெரியல, நல்லா தூங்கிட்டு இருக்கேன். விடிஞ்சு பார்க்கும்போது தான் தெரியுது செடியெலாம் ஃபுல்லாக நனைஞ்சு ஜில்லு ஜில்லுன்னு இருக்குது. சூப்பராக இருந்துச்சு கிளைமேட்டு. பாருங்களேன் எவ்வளோ ஜில்லுன்னு இருக்குன்ட்டு. இது மாதிரி சில்லுன்னு இருக்கிறப்ப வேலை செய்கிறப்ப நம்மளுக்கு டென்ஷனே இருக்காது, ஜாலியாக இருக்கும். வெயில் அடிக்கும்போது வேலை செய்யும்போது தான் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும், வேர்க்கும் வேறு, அது ஒரு மாதிரி நல்லாவே இருக்காது. ஜில்லு ஜில்லுன்னு இருக்கும்போது நம்மளுக்கு வேலை செய்கிற அந்த அலுப்பே தெரியாது. சிம்பிளாக தான் கோலம் போடுவேன் நான். ஏன்னா அவ்வளோதான் வாசலே இருக்குது. நெய்வேலியில் வந்து பெரிய வாசல் இருக்கும், டெய்லி பெரிய கோலம் போடலாம், சின்னதாக போடலாம், நம்ம இஷ்டம்தான். இங்கே அப்படி கிடையாது, குட்டியாக தான் இருக்கும் இடம். அதுக்குள்ளே என்ன கோலம் முடியுமோ அவ்வளோதான் போட முடியும். அதுக்கப்புறம் ரோடு வந்துடும். இன்றைக்கி ஃப்ரைடேன்றதால காலையிலேயே கோலம்லாம் போட்டு முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு வேலைகளை தொடங்கிடலாம் நம்ம.
அங்கிள் வீட்டில் இருந்தாங்கனாக்கா அவங்களே இந்த பால் பாக்கெட்லாம் எடுத்துக்கொண்டு போய் உள்ளே வச்சுருவாங்க. அவங்க அஞ்சரைக்கே ஊருக்கு போகிறேன்ட்டு கிளம்பிட்டாங்க, வெளியில் போகிறேன்னு சொல்லிட்டு. அதான் பால் பாக்கெட் வந்து பையிலே இருக்குது, நானே எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்துட்டு பால் அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ போய் பூ பறிச்சுட்டு வந்துடலாம். நிறைய பூ பூத்துருக்கு. நேற்று நைட்டு நேற்று சாயந்தரமே நான் அந்த ஜாதி மல்லி மொக்காவே பறிச்சிருவேன். நேற்று கொஞ்சம் மறந்துட்டேன். கொஞ்சம் வேலையில் வந்து கெஸ்ட் வந்திருந்தாங்களா, அவங்க கூட நல்லா பேசிக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்களா, அதுக்கூடயும் பேசிக்கிட்டு இருந்ததில் இந்த பூ பறிக்கவே மறந்துட்டேன். பாருங்கள், ஃபுல்லாக பூத்துருச்சு. இதை விட்டால் கொஞ்சம் வெயில் ரொம்ப அடிச்சிச்சுன்னா இது கீழே கொட்டிடும், வேஸ்ட்டாக தான் போகும். இதெல்லாம் பறித்து கொண்டு போய் சாமிக்கு வச்சாலாவது சாமி ரூம் வந்து நல்லா வாசமாக இருக்கும். ஜாதி மல்லி இல்லையா, செமையாக இருக்கும். சாமி ரூமே அப்படியே ஜாதி மல்லி வாசம் அடிக்கும், பிச்சி பூ வாசம் சூப்பராக இருக்கும். மீதி மொக்கெல்லாம் இருக்குது, சாயந்தரமாக பறிச்சிக்கலாம். இப்போ காலையில் நேரத்துலேயே இதெல்லாம் பறிச்சுட்டு போயிடலாம். ஏன்னா வெயில் அடித்தா ஃபுல்லாக கொட்டி கீழே தான் கிடக்கும். அது நிறைய பூத்து இருந்துச்சு, நான் பார்க்கவே இல்லை நேற்று. கொஞ்சம் நல்லா ஒரு கிண்ணம் ஃபுல்லாக வந்துருச்சு பாருங்கள் பூவு. இன்னும் கொஞ்சம் கூட பறிக்கலை, இவ்வளோ போதும், நிறையா இருக்குது இதுவே. காலையிலேயே வாசமாக சாமி ரூமுக்கு வச்சுருவோம், சூப்பராக இருக்கும். இந்த வாசமே வீடு ஃபுல்லாக அடிச்சிக்கிட்டே இருக்கும் பாருங்கள் இந்த வாசம். அதனால் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான் எப்பயுமே பூ பறிச்சுட்டு வந்தேன்னா இந்த விளக்குல வச்சுருவேன். ஏற்றுற விளக்குலாம் மேலே இருக்குது. இது வந்து விளக்கு தண்டில் சும்மா வச்சுருக்கேன். இந்த அஷ்டலட்சுமி விளக்கு வச்சுருக்கேன். இதில் எப்பயுமே நான் பூ தான் போடுவேன், வாசமாக பூ போட்டு வச்சு விட்ருவேன். இதை ஏற்ற மாட்டேன் நான். ஏற்கனவே மேலே நிறைய விளக்கு இருக்குது, அதை ஏற்றுனாலே போதும். இது எப்பயுமே பூ போடுறதுக்காக ரெடியாக வச்சுப்பேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். ஜன்னல்லாம் திறந்து விட்டால் தான் நல்லா வெளிச்சமாக இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க வாஸ்து கரெக்டாக இருக்கா வீடு அப்படின்னு இப்போ செக் பண்ணணும் செக் பண்ணணுன்ட்டு. இதை மட்டும் செக் பண்ணிக்கிங்க. வீட்டில் காற்றும் வெளிச்சமும் கரெக்டாக வந்ததுனாலே வாஸ்து கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அதுதான் நம்மளுக்கு. நீங்கள் வந்து நீங்கள் வாஸ்து பார்க்குற ஆளுங்களெல்லாம் கூப்பிட்டே வர வேண்டாம். எந்த வீட்டில் நல்லா சூரிய வெளிச்சமும் காற்றும் அடிக்குதோ அந்த வீடு வந்து வாஸ்து பிரச்சனை இல்லாத நல்ல வீடுன்னு அர்த்தம். எங்கள் வீடு நல்ல வெளிச்சம் வரும், சூரிய வெளிச்சமும் வரும். அது மாதிரி ஜன்னல்லாம் திறந்து வச்சுட்டா அப்படி காற்று அடிக்கும், கூலிங்காக இருக்கும், வெயிலே உள்ளே வராது, நல்லா இருக்கும். ஏன்னா ஜன்னல் பெருசு பெருசாக வச்சுருக்கிறதால உள்ளார வெயில் தங்காது. ஜன்னலால் அப்படியே அந்த காற்றுல வந்து அந்த அனல்லாம் போயிடும். அந்த காற்று பட்டோடனே அனல்லாம் போயிடும் வெளியில், அனல் வந்து தங்காது. அது மாதிரி கட்டணும் வீடுனா, அப்போ தான் வந்து வாஸ்து கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். விடிஞ்சி வந்த உடனே இங்கே லைட்டு போடுவேன். நைட்டு வந்து பாத்திரமெல்லாம் விளக்கிட்டு கிச்சனை அப்படியே வச்சுட்டு போயிட்டேன். ரொம்ப க்ளீன் பண்ணல, ஏன்னா என்னால் முடியல, டயர்டாக இருந்துச்சா. சரி காலையில் வந்து எல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம், இதுக்கு மேலே கிச்சன்லேயே இருந்தால் ட்ரெஸ் எல்லாம் வேறு ஈரமாகிடுது. நைட்டு படுக்க போகும்போது ட்ரெஸ்லாம் ஈரமானா அதோடையே தூங்க வேண்டியதாக இருக்குது, ஜிலு ஜிலுன்னு இருக்குது. அதனால் ஒரு அளவுக்கு மட்டும் வேலை செஞ்சுட்டு காலையில் வந்து பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதனால தான் இப்போ தான் க்ளீன் பண்ணி துடைக்கணும் கிச்சனை. யூட்டிலிட்டி ஜன்னல்லாம் திறந்து வச்சோன்னா நல்லா கிச்சனுக்கு வந்து வெளிச்சமும் வரும், காற்றும் வரும்.
அதனால் எப்பயுமே வீடு கட்டணுன்னா சின்ன சின்ன ஜன்னலாக வைக்கக்கூடாது, நல்லா பெரிய பெரிய ஜன்னலாக வைக்கணும். முடிஞ்ச வரைக்கும் ஒரு ரூமுக்கு ரெண்டு ஜன்னல் வைக்கணும். அப்போ தான் காற்று வரவும் அது அந்த பக்கம் போ, ஒரு பக்கம் வந்து வெளியேறும் காற்று, ஒரு பக்கம் வரும், அப்படி இருக்கணும். அப்போ தான் அனலில் இருந்தாலும் ஒரு பக்கம் போயிடும். இதுக்குமே கரெக்டாக இருக்கும். காலையில் இந்த காய்கறியெல்லாம் செக் பண்ணிவிடுவேன். ஏன்னா அங்கிள் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவாங்க. வந்துட்டாங்கனாக்கா வெளில போயிட்டு வந்துட்டாங்கனாக்கா அவங்ககிட்ட என்னென்ன வேணும்னு சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஒரு தடவை தான் அங்கிள் வந்து கடைக்கு போவாங்க. அப்பயே சொல்லிடணும், இல்லைனாக்கா நான் அப்போ கடைக்கு போனேனே அப்பயே சொல்லியிருக்கலாமே அப்படின்வாங்க. வெங்காயம் தக்காளி எல்லாமே காலியானதெல்லாம் ஒரு பேப்பரில் எழுதி வச்சு கொடுத்துட்டோன்னா கரெக்டாக வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க. அதனால் ஒரு செக் பண்ணிக்கலாம். காலைல எழுந்திரிச்சோன்னே ப்ரஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஒரு ரெண்டு டம்ளர் கிட்ட நல்லா குடிச்சிடுவேன். குடித்தா தான் வயிறு ஃபில்லாக இருக்கும், நல்லாயிருக்கும், கண்ணெல்லாம் ஜில்லுன்னு இருக்கும். மணி பிளான்ட்டுக்கும் தண்ணி செக் பண்ணிப்பேன் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிவிட்டு. அழுக்காக இருந்தாக்கா தண்ணியெல்லாம் எடுத்து ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சு திருப்பி கொண்டு வந்து வச்சு விட்ருவேன். இது வந்து கிளாஸில் இருந்துச்சு பவுலு, டக்குன்னு அந்த செவுத்துல வச்சு அப்படி தள்ளி விட்டேன் பாருங்க, செவுத்துல பட்டு உடஞ்சிருச்சு. இப்போ வச்சுருக்கிற பவுல் வந்து பிளாஸ்டிக் பவுலு. ஒரு காஃபியை எடுத்துகிட்டு போய் குடித்தாச்சு. காலையில் காஃபி குடித்து முடிச்சுட்டு நான் மட்டும்தான் இருந்தேன். தம்பி மேலே தூங்கிட்டு இருக்கான், பையன் மேலே தூங்கிட்டு இருக்கான். வந்தால் அவன் காஃபி தான் குடிப்பான், டிஃபனுக்கு ஆஃபீஸ் போயிடுவான், ஆஃபீஸில் போய் சாப்பிட்டுப்பான். நான் மட்டும்தான். அதனால் இட்லி இருந்துச்சு, அப்படியே காரம் போட்டு தாளிச்சிட்டேன். நான் எப்பயுமே கடுகு உளுந்தம்பருப்பு காஞ்ச மிளகா மட்டும் போட்டு தாளித்து கருவேப்பிலை போட்டு தாளித்து சாப்பிட்ருவேன். இன்றைக்கி என்னமோ தெரியல, சரி இந்த வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாலாம் போட்டு தாளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடுகு உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பு கொஞ்சம் உளுந்தம்பருப்பு எல்லாமே கொஞ்சமாக போட்டுக்கோங்க. வெங்காயம் பச்சை மிளகா தக்காளி வதக்கிட்டு கொஞ்சம் மஞ்சப்பொடி, கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி, அந்த தொக்குக்கு மட்டும் மஞ்சப்பொடி உப்பும் போட்டு இந்த உதிர்த்து வச்ச இட்லியை வந்து போட்டு தாளிச்சிக்குவேன். எல்லாருமே வந்து தண்ணியில் நனைச்சி உதிர்ப்பாங்க. எனக்கு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றினா தான் பிடிக்கும். அதனால் எண்ணெய் ஊற்றி உதிர்த்து வச்சுருக்கேன் இட்லியை. நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலெல்லாம் போட்டுட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. சூப்பராக இருந்துச்சு. நான் இது மாதிரி நான் அடிக்கடி தாளிக்கிறது கிடையாது. வெறுமனே கடுகு உளுந்தம் பருப்பை போடுவேன், ரெண்டு காஞ்ச மிளகாயை பிச்சு போட்டு கருவேப்பிலை போட்டுட்டு இதை உதிர்த்து தாளிச்சிருவேன். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதை வந்து எப்போயாவது தான் தாளிப்பேன், ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேன்ட்டு. டைம் இருந்தால் மட்டும் இந்த மாதிரி தாளிக்கிறது. ஏன்னா நிறைய பேர் வீட்டில் இந்த மாதிரி தான் தாளிக்கிறாங்க, வெங்காயம் தக்காளிலாம் போட்டு. வெங்காய சட்னி இருந்துச்சு, அது கூட மேட்ச் பண்ணி இன்றைக்கி காலையில் டிஃபனை முடிச்சாச்சு. முடித்து கொஞ்சம் நேரத்தில் மீதி வேலைகளை, வீடை க்ளீன் பண்ணுறது, துணி துவைச்சி காய போடுறது, அதெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்தாச்சு. குளிச்சுட்டு வந்து சாமி கும்பிட்டா தான் எனக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, எப்பயுமே கா என்னோடய நெத்தியில் எப்பயுமே விபூதி குங்குமம் வச்சுருப்பேன். அது வச்சா தான் எனக்கு ஒரு சந்தோஷம்.
தலையெல்லாம் காய போட்டுட்டு மதிய சாப்பாடு செஞ்சிடலாம். இன்றைக்கி மதியம் வந்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, ஃப்ரைடேங்கிறதால இந்த ஃப்ரைடே எடுக்கிற விலாகை நான் இன்றைக்கி சாட்டர்டே தான் போடுறேன். அதனால் கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. இது ஃப்ரைடே எடுத்தது. ஃப்ரைடேன்றதால என்விலாம் ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி வந்து சூப்பராக கோவில் புளியோதரை செய்யணும்னு ஆசையாக இருந்துச்சு. ரொம்ப நாள் ஆச்சு புளி சாதம் சாப்பிட்டு. அதனால் இது புளியோதரை இன்றைக்கி கண்டிப்பாக கிளறிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன் எல்லாமே. இப்போ போயிட்டு நம்ம கிளறுவோம். அது மாதிரியே செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு புளியோதரை. நீங்கள் வந்து ஒரு நாள் செஞ்சிங்கன்னா ரெண்டு நாள் கூட கெட்டு போகாமல் இருக்கும். சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி கிளறிட்டிங்கனாக்கா செஞ்சு பாருங்கள். அது மாதிரி அந்த ரெசிபியை மறக்காமல் பாருங்கள். நடுவில் வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல் வீடியோ பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த புளியோதரை எப்படி பண்ணேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். சாதம் சூடாக வடித்து இந்த மாதிரி ஆற போட்டுக்கோங்க. லைட்டாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. சாதத்துக்கு வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வைப்போம் இல்லைங்களா, அது மாதிரி தான் வச்சு வடிச்சிருக்கேன். ஆனால் கொஞ்சம் குறவாக தண்ணி ஊற்றிருக்கேன். அப்போ தான் உதிரியாக இருக்கும். அதே அளவு வச்சிங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து குழஞ்சிரும். இப்போ ரெண்டு டம்ளர்னால் கொஞ்சமாக ஒரு கா கால் டம்ளருக்கும் கம்மியாக கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க. இந்த டம்ளர் அளவை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அப்போ தான் அந்த உதிரியாக இருக்கும். ரொம்ப போட்டு கிளறக்கூடாது, சாதம் உடஞ்சிரும். வேர்க்கடலையை பார்த்த உடனே நான் சாப்பிட ஆரம்பிச்சிருவேன். எனக்கு வேர்க்கடலை ரொம்ப பிடிக்கும். இதுக்கு மசாலா அரைச்சிக்கலாம். வெறும் வாணலில் மல்லி ஒரு ஸ்பூனு, ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், போட்டுக்கிறேன். மிளகு, சீரகம், கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு இது எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. வெந்தயம் மட்டும் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. எல்லாத்தையுமே வெறும் வாணலில் நல்லா வறுத்துட்டு இதை நுணுக்கி வச்சுக்கோங்க. இது கூட வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு போட்டுக்கணும். இது நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் எள்ளை வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. நான் அரை கிலோ ரைஸ் வடிச்சிருக்கேன். அரை கிலோ ரைஸ்க்கு இந்த பொடி கரெக்டாக இருக்கும். எள்ளை வந்து லாஸ்ட்டில் போட்டுட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. ஏன்னா பொரியிறப்ப ஃபுல்லாக தெறிக்கும். அந்த மாதிரி மூடி வச்சுருங்க. இல்லைனாக்கா ஸ்டவ்வை கூட ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த சூடுலேயே வே நல்லா பொரிஞ்சு வந்துடும். இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து கொஞ்சம் ஆற போட்டு நம்ம பொடி பண்ணிக்கலாம். குறை குறைப்பாக தான் வரும். அப்படி தான் அதை பொடி பண்ணணும். காஞ்ச மிளகா கம்மியாக போட்டுக்கோங்க வறுக்கிறப்ப. ஏன்னா நம்ம தாளிக்கிறப்பையும் காஞ்ச மிளகா போடுவோம். நல்லா அந்த வாணலியை நல்லா தொடச்சிட்டேன். தொடச்சிட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் வேர்க்கடலையை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்லா பொன்னிறமாக பொரிச்சுக்கோங்க. தீயாமல் பார்த்துக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்குது. இது நார்மல் டைமில் ஈவினிங்கில் இந்த மாதிரி பொரிச்சிட்டு உப்பு காரம் போட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க. ரொம்ப சின்ன பசங்களாக இருந்துச்சுன்னா காரத்தை விட்டுருங்க, லைட்டாக உப்பு மட்டும் போட்டு கொடுங்க. வேர்க்கடலை குழந்தைங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்மளும் ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம். இன்றைக்கி வந்து நான் வந்து புளியோதரைக்காக இதை ரெடி பண்ணுறேன். இது கூடவே ஒரு பத்து முந்திரி பருப்பையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். ரொம்ப வறுக்க விட்டுறாதீங்க, அது வேறு கலர் மாறிடுச்சுன்னா அப்புறம் டேஸ்ட்டு போயிடும். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்க்கும்போது கொஞ்சம் இப்போ சாப்பிடும்போது கொஞ்சம் அப்படி ஒரு மாதிரி மெத்துன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆறினோடனே கிறிஸ்பி ஆகிடும். அதனால் பக்குவமாக பார்த்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்கும். முந்திரி பருப்பு ஆப்ஷனல் தான், இருந்தால் போட்டுக்கோங்க. இல்லைன்னாக்கா இது பண்ணாதீங்க. நீங்கள் வேர்க்கடலை மட்டுமே போட்டாலே சூப்பராக இருக்கும். ஏன்னாக்கா புளியோதரைக்கு வேர்க்கடலை தானே முக்கியம். இந்த மாதிரி பொரிச்சு போடுங்க, நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறு மொறுன்னு இருக்குது சாப்பிடும்போது. நம்மளுக்கு சைட் டிஷ்ஷே ஒன்றும் வேணாம் புளியோதரைக்கு, இது சாப்பிடும்போதே நல்லா இருந்துச்சு. இதை தனியாக இந்த மாதிரி எடுத்து ஆற போட்டுருங்க. அந்த எண்ணெயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ நம்ம குழம்ப தாளிச்சிருவோம். நான் பண்ணுற மாதிரியே பண்ணுங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. வச்சு வச்சு சாப்பிட்டுட்டே இருப்பீங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டிருக்கேன், அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போடுங்க. கடலைப்பருப்பு நிறைய போட வேண்டாம், நான் நிறைய பேர்த்துக்கு வந்து கடிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதனால் கம்மியாக போட்டுக்கோங்க வாசத்துக்கு. ரொம்ப கலர் மாற விட்டுறாதீங்க. பொன்னிறமாக ஆன உடனேவே காஞ்ச மிளகாலாம் சேர்த்துடலாம் நம்ம. ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டிருக்கேன். அதையும் அதையும் போட்டுடலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம பொடி நுணுக்கும் போதும் காஞ்ச மிளகா போட்டிருக்கோம், அதனால் கம்மியாக போட்டுக்கோங்க. எனக்கு ஓவர் காரமாயிடும். கருவேப்பிலை போட்டுருவோம். இங்கே புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் தான் போட்டிருக்கேன். ஏன்னா அரை கிலோவுக்கு அது கரெக்டாக இருக்கும். புளி ஓவராக புளி போட்டோன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய பொடி போடணும், எல்லாமே அதிகமாகிடும். புளியை கரைச்சி ஊற்றிட்டு மஞ்சப்பொடி உப்பு போட்டுக்கலாம். பெருங்காயம் போடணும். பெருங்காயம் கொஞ்சம் தூக்கலாகவே போடுங்க. அது மாதிரி மஞ்சப்பொடி நல்லா ஒரு ஸ்பூன் போடுங்க. புளியோதரை வந்து நல்லா அட்ராக்டிவாக சூப்பராக கலராக இருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி புளி போடுறதால கருப்பு கலராக இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. சூப்பராக அது கொதிக்கட்டும். நிறைய சமைக்கிறப்ப எல்லா டப்பாவும் கீழே இறக்கிட்டேன், எல்லாத்தையுமே எடுத்து காலி பண்ணுவோம். இல்லைன்னு வச்சுக்கோங்க அந்த மேடை ஃபுல்லாக ஒரு மாதிரி ஆகிடும், கசகசன்னு கிடக்கு பாருங்கள். எல்லாத்தையுமே எடுத்து கொஞ்சம் கிளியர் பண்ணிடலாம். நான் வந்து வீடியோவுக்காக எல்லாமே கை கிட்ட எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு எடுப்பேன். நார்மலாக வீடியோ எடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே பாக்ஸ்லேருந்து ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து போட்டுட்டு கீழே வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நான் வீடியோ எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா கைக்கிட்ட எல்லாமே வச்சுட்டு டக்கு டக்குன்னு போட்டு காமிச்சிருவேன். இப்போ எல்லாமே க்ளீன் பண்ணி ரெடியாக வச்சுக்கிட்டோம். அதுக்குள்ளே அது குழம்பும் கொதிக்கட்டும். இப்போ நம்ம பொடி ஆறுனதுக்கப்புறம் நுணுக்கி போடணும், அவ்வளோதான். அது புளிக்குழம்பு ரெடி ஆயிரும். அமேசான்லேருந்து பார்சல் வந்திருக்கு, அதை நம்ம பிரிச்சிடலாம். பார்சலை பார்த்த உடனே எல்லோரும் நினைப்பீங்க அங்கிள் தான் ஆர்டர் பண்ணியிருக்காங்க, ஏதோ கிஃப்ட் ஆர்டர் பண்ணியிருக்காங்க ஆண்டிக்கு, என்னவா இருக்கும்னு யோசிக்காதீங்க. அந்த மாதிரிலாம் கனவுல கூட யோசிக்கக்கூடாது. அந்த மாதிரி அவங்க வாங்கவே மாட்டாங்க. கிஃப்ட் வாங்கி கொடுக்குறது, சர்ப்ரைஸ் பண்ணுறது, இதெல்லாம் அங்கிளுக்கு தெரியாது. நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டேன், ரிட்டையர்டும் ஆகிட்டோம், இன்னும் அந்த மாதிரி ஒன்றும் நடந்தது கிடையாது. அந்த மிராக்கள்லாம் எங்கள் வீட்டில் நடக்காது. கடைசியில் பாருங்கள் சர்ஃபெக்சல் தான். இதுதான் எனக்கு வந்த கிஃப்ட்டு. இதை பார்த்தா எப்படி இருக்கு பாருங்கள், செம்மையாக கோவம் தான் வரும். அதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு நம்ம வேலைகளை பார்க்கலாம். நம்மளுக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுப்பாங்க, அதில் ஏதாவது இருக்கும், ஒரு ட்ரெஸ் இருக்கும், ஏதாவது ஒன்று வாங்கி தருவாங்கன்னு பார்த்தா அதெல்லாம் இருக்காது. Surf Excel, Gold Winner, Tata salt இப்படி தான் இருக்கும். அதனால் நம்ம அதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. இந்த வறுத்து வச்சுருந்ததை நல்லா பொடி பண்ணி அப்படி குழம்புல கலந்து விட்டுடலாம். நல்லெண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றுங்க, அப்போ தான் புளியோதரை நல்லாயிருக்கும். ஓவராக ஊற்ற வேண்டாம், ஒரு அளவுக்காவது ஊற்றணும்.
குழம்ப கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சோடனே இப்படி ஆயிடுச்சு. இப்போ வந்து எல்லா குழம்புமே ஊற்றணும்னு இல்லை, எவ்வளோ வேணுமோ ஊற்றிக்குவாங்க. சும்மா ஒரு கரண்டிக்கிட்ட மீந்தா கூட அது ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டிங்கன்னா, ஒரு டிஃபன் பாக்ஸில் இல்லைன்னா ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா எப்பயுமே சாதம் வந்து கொஞ்சம் மீந்து தான் போகும். கரெக்டாலாம் வடிக்க முடியாது. அது இல்லாமல் வீட்டில் எப்பயுமே கொஞ்சம் சாதம் இருக்கணும். அது வந்து அன்னலக்ஷ்மின்னு சொல்லுவாங்க, வீடை துடைக்கக்கூடாது. அந்த மாதிரி மீந்துருச்சுன்னா வேஸ்ட் ஆகாமல் நம்ம இந்த குழம்ப போட்டு கிளறிக்கலாம். குழம்ப வந்து அளவாக போட்டு கிளறணும். அது மாதிரி புளியோதரைக்கு பெரிய கரண்டி போட்டு கிளறவே கூடாது, குழஞ்சிரும் சாதம். நல்லா உதிரியாக ஆற வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? பெரிய கரண்டியை போட்டு கடகடன்னு கரண் க கிளறுனீங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. புளியோதரை உதிரியாக இருக்கணும். நல்லா குட்டி கரண்டி இல்லைனா ஸ்பூன் போட்டு நல்லா கிளறிக்கோங்க. தேவையான குழம்ப ஊற்றிக்கோங்க, மிச்சத்தை எடுத்து வச்சுருங்க. லாஸ்ட்டில் அந்த வேர்க்கடலையும் போட்டு நான் கிளறிட்டேன். எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி தான் சமப்படுத்திட்டு மேலே கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி தடவி விட்டுருவாங்க. இதை செஞ்சுட்டு ஒரு ஒன் ஹவர் கழிச்சு சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்கும். நல்லா ஊறி இருக்கும் சாதம், சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே செஞ்சு ரெடி பண்ணி இந்த மாதிரி நல்லெண்ணெய் போட்டு மேலே அப்படியே இந்த மாதிரி இப்போ ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும். நல்லெண்ணெயை அளவாக ஊற்றிக்குவாங்க. நான் காட்டுறது தான் அப்படி இருக்குது, கம்மியாக தான் ஊற்றுறேன். மேலே அப்படியே தடவி விட்டுட்டு ஒரு மணி நேரத்துக்கு இதை மூடி வச்சுட்டு சாப்பிட்டு பாருங்களேன், செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. இவ்வளோ குழம்பு இருக்குது. இது ஒரு நான் ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து ஒரு கொஞ்சம் ஒரு டம்ளர் சாதத்துக்கு கரெக்டாக இருக்கும். இப்படி எடுத்து வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். கையில் ஒட்டக்கூடாது சாதம். எப்படி வருது பார்த்தீங்களா? செம்மையாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி மத்தியானம் லஞ்சு இதுதான். இதோட என்னோடய விலாகை முடிச்சிக்கிறேன். இந்த விலாக் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends. மறக்காமல் இது மாதிரியே செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருந்தது டேஸ்ட்டு. நான் வச்சு வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தேன். Thank you friends.